ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்தா சொல்றாரு, நான் கொடுத்த வாக்குத்தத்தங்களும் தரிசனங்களும் இன்றைக்கு நிறைவேறுகிற காலகட்டத்திற்குள்ளாக நீ கடந்து வந்திருக்கிறாய். நீ ஏன் பயப்படுற? உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த நாளிலே அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப் போகிறதாம். வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்று சொல்லி இந்த நாளிலே ஆபிரகாம் காத்திருக்கிறதை பார்க்கிறோம். அதனாலே விசுவாசத்திலே அவன் வல்லவனாய் மாற்றப்பட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் அப்படியே நிறைவேற்றினது போல இந்த நாளிலும் உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ அத்தனை வாக்குத்தத்தங்களையும் அவர் நிறைவேற்றப் போகிறார். இந்த நாளிலே நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு இப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார், அது தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயமாய் கடந்து வரும் என்று சொன்னது போல இந்த நாளில் நீங்க காத்திருக்கும் போது அந்த வாக்குத்தத்தங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. இந்த நாளில் நீங்க யோசிக்கலாம், ஆண்டவரே 10 வருடங்களுக்கு முன்பாய் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தீரே, இந்த நாள்ல இல்லையே என்று சொல்லி நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில நாங்க பார்க்கும்போது ஒரு சகோதரி எங்கிட்ட வந்து ஜெபம் பண்ண வந்திருந்தாங்க. அவங்களுக்கு கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்க வந்திருந்தாங்க. 18 ஆண்டுகளாக அவர்கள் குழந்தை இல்லாத சூழ்நிலை. ஆண்டவர் 10 வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து விட்டார், நான் உனக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பேன் என்று சொல்லி.
அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்து கொண்டே இருந்தது நிமித்தம் ஒரு அழகான ஆண் குழந்தையை அவர்களுக்கு இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பாருங்களேன், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக அவங்க காத்திருந்தது நிமித்தம் இந்த நாளில் அதை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே வாக்குத்தத்தங்கள் உண்மையுள்ளதா இருக்கிறபடியினால், அது நிறைவேறுகிற கால கட்டத்திற்குள்ளாய் நீங்கள் வந்திருக்கிறபடியினாலே அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற போகிறது. இனி அது தாமதிப்பதில்லை, அது நிச்சயமா இவங்ககிட்ட கடந்து வர போகிறது. ஏன்னா அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிற ஒரு காலகட்டத்திற்குள்ளாக, அதை பெற்றுக்கொள்கிற ஒரு காலகட்டத்திற்குள்ளாக நீ வந்திருக்கிறாய். விசுவாசித்து அந்த காரியத்தை பெற்றுக்கொள். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்த தகப்பனே, இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, உடைய கரந்தோட வல்லமை இந்த நாளிலே இறங்கி அப்பா உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் என்னென்ன வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீரோ அத்தனை வாக்குத்தத்தங்களையும் இந்த நாளில் நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிற இயேசப்பா. நீர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது சுவாமி. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவர். இந்த நாள்ல கடந்து வந்து உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன வாக்குத்தத்தங்களை அள்ளி கொடுத்தீரோ அத்தனை நிறைவேறும்படியாக, இவர்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும்படியான காரியத்தை செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற இயேசப்பா. பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளிலும் மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்களை உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து நீர் இவர்களை ஆசீர்வதிக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.